Praise the Lord. இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தருடைய கிருபை நம்மோடு இருப்பதாக. விசேஷமாக கடந்த 8 மாதங்களும் நம்மை கண்மணியை போல தேவன் பாதுகாத்தார். இந்த 9ஆம் மாதம் செப்டம்பர் மாதம் முதல் நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்று சொன்னால், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குது என்று அறிந்திருக்கிறோம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குது என்ற ஒரு அறிவு நமக்கு வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய சகல காரியங்கள், அந்த காரியங்களை அனுமதிக்கிறவரும் அவர்தான். ஏனென்று சொன்னால் அவருடைய தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அவரிடத்திலே அன்பு கூறுகிறோம். ஆகையால் தான் இங்கே ரோமர் 8:28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவராய் அவரிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குது என்று அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த செப்டம்பர் 1ஆம் தேதியிலே நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை காரியங்கள் வந்தாலும் சகல காரியங்களையும் தேவன் நன்மைக்கு ஏதுவாகவே செய்வார். நமக்கு ஒரு நாளும் தீமை செய்ய மாட்டார். ஆகையால் எல்லா காரியங்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரங்கள். ஏன் இதை ஆண்டவர் நமக்கு செய்கிறார் என்று சொன்னால், நம்மை அழைத்தவர், நம்மை நீதிமான் ஆக்கினவர், அது மட்டுமல்ல அவருடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்காக நம்மை சிருஷ்டித்தார். நீங்கள் நானும் அவருடைய சாயலாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சாயலாக ஒப்பாவதற்காக தான் சகலம் நன்மைக்கு ஏதுவான காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்கிறார். நம்மை அழைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார். அது மட்டும் நமக்கு விரோதமாய் கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தார். இந்த மாதம் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். இந்த செப்டம்பர் 1ஆம் நாள் தொடர்ந்து டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும், இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். ஆகையால் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவன் யார்? அப்போ நம்ம எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில சகலம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்குது என்று அறிந்திருப்போம் என்று சொன்னால், நமக்கு விரோதமாய் எத்தனை காரியங்கள் எழும்பினாலும், மனுஷர்கள் எழும்பினாலும் பயப்படும். என்று சொன்னால் கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஒரு நாள் இருக்கிறார், ஒரு நிமிஷம் இருக்கிறார். விசேஷமாக ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்து நம்மை தேற்றுகிறார். என் மகனே, என் மகளே, உன் பட்சத்தில் இருக்கிறேன். அது மட்டுமல்ல, நமக்காக தம்மையே ஒப்பு கொடுத்தவர். மற்ற எல்லாவற்றையும் நம்ம கொடுக்காதிருப்பது எப்படி? அந்த வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னா, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல், தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் ஜீவனை கொடுத்த தேவன் குமாரனையே நமக்காய் கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார், அருளுவார், அருளுவார். சகலம் நன்மைக்கு ஏதுவான காரியங்களை அருளுவார். அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறுவதற்கு வேண்டிய வசனத்தின் மூலமான உள்ள மறுரூபத்தை நமக்கு அருளுவார். மூன்றாவது, உலக பிரகாரமாகவும் குமாரனையே நமக்காய் தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளி ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில எத்தனை விதமான உபத்திரவங்கள், துன்பங்கள், வியாகுலங்கள் வந்தாலும் அவர் நமக்காக வேண்டுதல் செய்வார். அந்த வசனத்தை நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறார், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறோம் அவரே. உங்களுக்காக வேண்டுதல் செய்கிற தேவன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வார். ஏற்கனவே உங்களுடைய காரியங்களுக்காக நீங்கள் செபித்த செபங்களுக்காக அவர் பிதாவிடத்திலே பரிந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். ஸோ நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நமக்கு அருள்படும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு நிறைவேற்றுவார் என்று சொன்னது போல அவர் நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுக்காக வேண்டுதல் செய்வார். நமக்கு நிறைய பேர் சொன்னால் ஜெபிக்கிறேன்னு சொல்லுவோம், ஆனால் மறந்துடுவோம். ஆனால் கர்த்தரோ நம்மை மறக்காதவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவர். அது மட்டும் இல்லை, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, இந்த அன்பை விட்டு, இந்த கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை யார் பிரிக்க முடியும்? உபத்திரமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, எல்லாவற்றிலேயும் என்னில் அன்பு கூறக்கூடிய என் தேவனாலே நான் ஜெயம் கொள்வேன் என்று சொல்லி தீர்மானத்தோடு அவர் நிச்சயிக்கிறார். ஸோ நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது? ஸோ இந்த மாதம் முழுவதும் அதிகமாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவோம். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலும் எல்லாம் சகலம் நன்மைக்கென்ற ஒரு அறிவை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் என்னை எதற்காக அழைத்தார்? அவருடைய சாயலுக்கு ஒப்பாக மாறுவதற்காக அழைத்தார். என்னை அழைத்த தேவன் அப்படியே என்னை விடப்போவதில்லை. இந்த எல்லா தேவைகளையும் சந்திக்கப்பட்ட எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஸோ அந்த மகிமைக்கு நேராக நமக்காக அவர் இன்றும் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கிறபடினாலே நீங்களும் நானும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நாம் தொடர்ந்து பயணிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை விதமான காரியங்கள் நேர்ந்தாலும், நம்ம யார் புரிந்தாலும் புரியாவிட்டாலும், அன்பு கூர்ந்தாலும் அன்பு கூறாவிட்டாலும், நம்மில் அன்பு கூறக்கூடிய தேவனிடத்திலே நாம் அன்பு கூர்ந்து அவருடைய சாயலால் நாம் நிறைந்து அவருடைய நமக்காக வேண்டுதல் செய்யும் தேவனோடு இணைந்து நாமும் வேண்டுதல் செய்து நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சகல காரியங்களையும் கர்த்தர் நன்மைக்கு எதுவாய் நடத்தி இந்த மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பு ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அன்றியும் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட எங்களுக்கு எல்லாமே நன்மைக்கு எதுவாய் நடக்கும் என்று விசுவாசிக்கிறோம். அதற்காகவே எங்களை அழைத்திருக்கிறீர். உங்கள் குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறுவதற்காக நீங்கள் அழைத்திருக்கிறீங்க. அதற்காக நன்றி.
எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறதும் நீங்க தான். எங்களுக்காக எல்லாவற்றையும் கொடுப்பதும் நீங்க தான் அப்பா. எங்களிலே முற்றும் ஜெயம் கொள்ளக்கூடிய அளவிற்கு எங்கள் மீது அன்பு வைத்திருப்பவரும் நீர்தான் அப்பா. நாங்களும் இந்த வசனங்களெல்லாம் புரிந்து அறிந்து அதிகமாய் உம்மை நேசிக்கவும் உம்மிடத்தில் அன்பு கூறவும் எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாது என்று நினைத்து சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்ல உதவி செய்யும். இந்த மாதம் முழுவதும் அருமையாய் நடத்தும். இந்த செய்தி கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இந்த மாதத்தில் உண்டோ எல்லா தேவைகளையும் சந்தியும். பண தேவைகள், பொருளாதார தேவைகள் எல்லாவற்றையும் சந்தியும். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம் கிருபை தாங்க. விசேஷமாய் ஒவ்வொரு குடும்ப தலைவர்களையும் குடும்ப தலைவிகளையும் ஆசீர்வதிங்க. பொருளாதாரத்திலே உயர்வை கொடுங்க. இந்த தேசத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள் மத்தியிலும் அதிகாரங்கள் எல்லா சுச்சுவேஷன் சூழ்நிலையிலும் எங்களை நீங்கள் எல்லாவற்றுக்கும் தப்புவித்து பாதுகாத்து கொள்ளுங்க. சீக்கிரமாக இருக்கும் வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். May God bless you.